Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடேசன் கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க நிலா. நான் உங்ககிட்ட ஒரு உண்மை கேட்கட்டுமான்னு சொல்லிட்டு, இங்கே பாருமா, சிஐடி வேலையெல்லாம் நீ ஆரம்பிக்காத, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் அதை பார்க்க போறேன்றாங்க. முக்கியமான வேலையை தான் நானும் இப்போ உங்ககிட்ட பேச போறேன், என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, சேரன் அண்ணா திரும்ப வந்துட்டு எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான், அது மூலியமா உங்கள் வாயிலிருந்து ஒரு உண்மை வந்ததில்லை, அதை நினச்சி தான் இப்போ உங்ககிட்ட கேள்வி கேட்க போகிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக என்கிட்ட உண்மையை நீங்கள் சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பார், நீ என்ன கேள்வி கேட்டாலும் உன்கிட்டலாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம்லாம் எனக்கு கிடையாது, என்னால் பதிலும் சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் நீங்கள் தப்பிக்கவே கூடாது, கண்டிப்பாக நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். நீங்கள் வந்து என்ன சொன்னீங்க, ரெண்டு பொண்டாட்டியும் நான் தான் கொண்டுட்டேன்னு சொல்லிட்டு ஊர் உலகம் நினச்சிட்டு இருக்கு, ஆனால் நான் அப்படி பண்ணலைன்னு சொன்னீங்க. உங்களுக்குள்ள ஏதோ ஒரு பரம ரகசியம் ஒளிஞ்சிட்டு இருக்கு, அது என்னன்றது எனக்கு நல்லாவே தெரியும். பல்லவனுடைய அம்மாவை நான் பார்த்தேன், திரும்ப பார்த்தா அடுத்த நிமிஷமே கையோட அவங்கள கூட்டிட்டு வந்துடுவேன். அவங்க வந்து இறந்து போகலை, ஆனால் இறந்ததா சொல்லிக்கிட்டு நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இப்போ எனக்கு இந்த உண்மைக்கு பதில் தெரிஞ்சாகணும், சொல்ல முடியுமா முடியாதான்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு நடேசனோட பதில் என்னவா இருக்க போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.